தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரையில் வேலையில்லா பிரச்சனையை தீர்க்கும் கோயில். இந்த கோயிலுக்கு சென்றால் வேலையில்லா பிரச்சனை நீங்கும். மதுரை மாவட்டம் மதுரை மாநகரில் கூடல் நகர் என்ற ஒரு பகுதி உள்ளது. கூடல் நகர் பாலத்துக்கு கீழே சகாய அன்னை ஆலயம் உள்ளது. அந்த ஆலயத்துக்கு வந்து வழிபடுபவர்களுக்கு வேலையில்லா பிரச்சனை தீர்கிறது. வேலையில்லாத பட்டதாரிகள், வேலையில்லாத இளைஞர்கள், இளம்பெண்கள் அந்த ஆலயத்துக்கு சென்று வழிபட்டு வந்தால் வேலையில்லா பிரச்சனை நீங்கும் என்பது நம்பிக்கை. காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை ஆலயம் திறந்திருக்கும். ஆலய வளாகத்தில் அன்னை மரியாள் சிற்றாலயம் உள்ளது. அங்கே மாலை போட்டு வழிபடுகிறார்கள், மெழுகுவர்த்தி ஏந்தி வழிபடுகிறார்கள். அதேபோன்று தினந்தோறும் மாலை 6 மணிக்கு ஆராதனை நடைபெறுகிறது. சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு சகாய அன்னை நவநாள் நடைபெறுகிறது. 9 சனிக்கிழமை மாலை 6 மணி நடைபெறும் சகாய மாதா நவநாளில் கலந்து கொண்டால் நாம் வேண்டியது நிறைவேறுகிறது. வேலையில்லாத பட்டதாரிகள், இளம்பெண்கள், இளைஞர்கள் அந்த சகாய மாதா நவநாளில் கலந்து கொண்டு வேலை பெறுகிறார்கள். மதுரையில் இறை நம்பிக்கை உள்ளோர் வேலையில்லாத பிரச்சனையால் அவதிப்பட்டால் மதுரை கூடல் நகர் சகாய அன்னை ஆலயத்துக்கு சென்று வழிபடவும் அன்னை மரியாளின் ஆசீர்வாதத்தை பெறவும்.